திருவாரூர் கோவில் ஏகப்பட்ட பெருமைகளை தன்னகத்தே அடக்கியது. அது மன்னராட்சி காலத்தில் முசுகுந்த சக்கரவர்த்தின்னு ஒருத்தன் ஆண்டுன்னு வந்தான். அவன் வந்து ரொம்ப வீர பராக்கிரம் உடையவன். அவன் வந்து தேவேந்திரன் அங்கே போரில் பல அசுரர்களை வெல்ல முடியாமல் இருந்தபோது கீழே பூலோகத்தில் திருவாரூரில் முசுகுந்த சக்கரவர்த்தி இருக்கான், அவனை கூட்டின்னு வா, அவன் ஜெயிச்சு கொடுப்பான்னு அவருக்கு தகவல் கிடைச்ச போது அவர் வந்து தன்னோட தேரில் அழைச்சின்னு முசுகுந்த சக்கரவர்த்தி அழைச்சின்னு போய் அந்த அங்கே உள்ள அசுரர்கள்லாம் வென்று ஜெயிச்சு கொடுத்தானாம். ஜெயிச்சு கொடுத்து மறுநாள் கிளம்புறதா இருந்தது. அப்படி வரும்போது பார்த்தா ஒரு தேவேந்திரன் ஒரு ஒரு அலமாரியில் ஒரு விடங்கு, ஒரு லிங்கம் ஒன்று வச்சுருந்துருந்தான். சின்ன லிங்கம், அழகாக இருந்ததாம், பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருந்ததாம். அதை பார்த்துட்டு இவன் ரொம்ப அது மேலே ஒரு பிரியம் ஆயிடுத்து முசுகுந்த சக்கரவர்த்திக்கு. போகும்போது உனக்கு என்ன வேணுமோ கேளு தரேன்னு சொல்லிட்டு நைட்டு படுக்க வைக்கும்போது சொன்னாராம், நீ அந்த பீரோவில் ஒன்று வச்சிருக்கிய அலமாரியில் அந்த லிங்கத்தை எனக்கு கொடு, நான் பூஜிக்கணும் அதை அப்படின்னா. ஓஹோ, அது வந்து இந்திரன் கொடுத்ததாச்சே, அது நான் ஜெயிச்சுட்டு வந்ததுக்காக எனக்கு இந்திரன் கொடுத்தது முசுகுந்த சக்கரவர்த்தி சொல்கிற. முசுகுந்த சக்கரவர்த்தி வந்து இந்திரன்கிட்ட கேட்குறார். இந்திரன்கிட்ட கேட்டோன்னே இந்திரன் என்ன பண்ணுறான், இது வந்து நம்ம பூஜிக்கிறதுக்காக வாங்கி வச்சுருக்கோம், நீ பூஜை பண்ணாமல் இருக்கேன்னு அவன் கேட்டுவிட்டானே, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி நான் சரி அப்படின்னு யோசனை பண்ணி தரேன் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு ராத்திரோட ராத்திரியாக அந்த தேவ சிற்பிகளை கூப்பிட்டு அதேமாரியே 7 விடங்கர் லிங்கத்தை மொத்தம் இது ஒன்று, இது தவிர ஒரு 6 செய்ய சொல்லி அந்த ஒரிஜினல் டிட்டோ அதுமாரியே 7 பண்ண 6 பண்ண சொல்லிடுறார். மொத்தம் 7 ஆயிடுறது. காலம்புரை அவன் வந்து பார்க்கும்போது தரேன்னு சொல்லி அந்த லிங்கத்தை கொடுன்னு கேட்கும்போது 7 லிங்கத்தையும் வச்சு எது வேணுமோ எடுத்துக்கோங்கிறார். இவருக்கு வந்து ரொம்ப இது தாங்கலை. சிவனை வேண்டிட்டு என்னடா இது, நம்ம ராத்திரி ஒன்று தானே பார்த்தோம், இப்போ வந்து மொத்தம் 7 வச்சுருக்காரு, என்னன்னே புரியலையே அப்படின்னு இறைவனை சிவபெருமானை வேண்டும் போது என்னோடய தலையில் இதேமாதிரி வண்டு முக்கியம், என்னோடய பூ வச்சுருக்கிறதுல எதில் வண்டு முக்கியதோ அதுதான் நான் நீ பார்த்த விடங்கர் அப்படின்னு சொல்லும்போது அந்த விடங்கரை பார்த்து கண்டுபிடிச்சி இதை கொடுத்துருவோம், 1 வேண்டாம், 2 வேண்டாம், 3 இதுதான் கொடு அப்படின்னு சொல்கிறோம். அதுதான் வண்டு முக்கியது. அதுதான் நைட்டு காமிச்ச ஒரிஜினல் விடங்கர். மற்ற 6 வந்து இவரே செஞ்சு வச்சது, சபதியை வச்சு, தேவலோக சபதியை வச்சு. அப்படி இருக்கிறச்ச ஒன்றும் வேண்டாம் வேண்டான்னு சொல்கிறானே அப்படின்ட்டு இதை மட்டும் கேட்டுட்டானே ஒரிஜினலாக, அதனால நீ 7ஐயும் எடுத்துன்னு போ, நீனே போய் பூஜை பண்ணு எல்லா வீட்லையும் வச்சு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாரு இந்திரன். அப்படி இந்திரன் கொடுத்ததுல முக்கியமான லிங்கம் வந்து மெயினான லிங்கம் இவர் பார்த்தது வீதி விடங்கர் தான் இந்திரன்ட்டேருந்து வந்தது. இந்த வீதி விடங்கரை என்ன பண்ணிடுற, சப்த விடங்கர், விடங்கம்னா உளிபடாமல் செஞ்சது, உளியே படாமல் செஞ்சது விடங்கம். சப்தம்னா 7, சப்த விடங்கர் சான்ஸ்கிரிட்டில் சப்தம்னா 7. 7 ஊரில் கொண்டு அவர் பிரதிஷ்டை பண்ணுறார். முதலாவது வீதி விடங்கர்னு அந்த மரகத லிங்கத்தை திருவாரூரில் பிரதிஷ்டை பண்ணிடுறார் அவர். அந்த திருவாரூரில் பிரதிஷ்டை பண்ண லிங்கத்துக்கு பேர் வீதி விடங்கர்னு பேர். அவர் ஆடுற நடனத்துக்கு பேர் அஜபா நடனம்னு பேர் திருவாரூரில். ரெண்டாவது திருநள்ளாறில் நகவிடங்கர்னு நினச்சிடுறார். நகவிடங்கருங்கிறது ஒன்று. அந்த திருநள்ளாறில் நகவிடங்கரை பிரதிஷ்டை பண்ணி அதுக்கு பூஜை. அவர் ஆடுற நடனத்துக்கு பேர் உன்மத்த நடனம்னு பேர். மூணாவது திருநாகை கோகரணம்னு திருநாகப்பட்டினத்தில் அதில் வந்து சுந்தர விடங்கருங்கிற விடங்கரத்தை பிரதிஷ்டை பண்ண சொல்லி அந்த ராஜா உத்தரவு போடுறான். அது வந்து வீசி நடனம்னு பேர். அது வீசி நடனம்னு ஒரு நடனம். அடுத்தது திருக்காராயில், திருக்கார வாசல்ங்கிற ஊர், திருக்கார வாயிலுங்கிற ஊரில் ஆதி விடங்கருங்கிறத பிரதிஷ்டை பண்ண சொல்கிறான். அந்த நடனத்துக்கு பேர் குக்குட நடனம், குக்குட நடனம் பேர். அடுத்தது அஞ்சாவது திருக்கோளிலி என்கிற திருக்குவளையில் கொண்டு ஒரு விடங்கிற ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணுறான். அது பேர் அவனி விடங்கர். அது வந்து பிருங்க நடனம்னு பேர். அடுத்தது ஆறாவதாக திருவாய்மூர், திருவாய்மூரில் வந்து நீல விடங்கர். அது வந்து கமல நடனம். கமலம்னா அது தாமரை, கமலம்னா காமரைன்னு உண்டு ஒரு இடத்துல, இதுவும் உண்டு. அதை கமல நடனம். அப்படி அது கமல நடனங்கிற ஒரு நடனத்தை திரு இதில் வந்து திருவாய்மூரில் ஆடுறார். அடுத்தது ஆடுவார். அடுத்தது ஏழாவது விடங்கிற திருமறைக்காடு, அதான் அது வேதாரண்யம். வேதாரண்யத்தில் வந்து பிரதிஷ்டை பண்ண சொல்லி பண்ணுறார். அந்த திருமறைக்காட்டில் உள்ள விடங்கர் வந்து புவனி விடங்கர்னு பேர். அது அம்சபாத நடனம். அம்சபாத நடனம் வாத்து மாரி அம்சபாத நடனம் அப்படின்னு பேர். இப்படி 7 விடங்கரை 7 ஊர்லேயும் பண்ணுறா. இதில் மெயினான விடங்கர் வந்து திருவாரூரில் உள்ள வீதி விடங்கர், அவர் தான் ஒரிஜினல் விடங்கர். மற்ற ஆறையும் 7 ஊர்லேயும் பூஜை, மற்ற 6 ஊர்லேயும் சேர்த்து திருவாரூரில் சேர்த்து 7 ஊர்லேயும் பிரதிஷ்டை பண்ணி பூஜை நடந்துகிட்ருக்கு. இதெல்லாம் தேவலோகத்திலேருந்து தேவலோக சிற்பியால் பண்ணப்பட்டு கொடுத்தது. அது மற்ற ஆறும் டூப்ளிகேட்டாக இருந்தாலும் இன்றளவும் எல்லா கோயிலும் சப்த விடங்கர்னு அந்த 7 ஊர்லேயும் தியாகராஜா தான் பேர் சுவாமி. அதுக்கு இது இதேமாரி 7 விடங்கரை வச்சு பூஜை நடந்துட்டுருக்கு. சப்த விடங்கர் ஸ்தலங்கள் இதுதான். இதை கண்டு தரிசித்தோம்னா ரொம்ப நமக்கெல்லாம் பாக்கியம் கிடைக்கும். திருவாரூரில் அஜபாத நடனம் ரொம்ப நல்லா இருக்கும். தவளை அப்படி மூச்சை இழுத்து விட்றது தான் அஜபான்னா, மூச்சை வாங்கி வாங்கி விடுறது தான் அஜபா நடனம். அதான் தூக்கி தூக்கி ஆரூரா தியாகேசா, ஆரூரா தியாகேசா அப்படி அஜபா நடனம் நர்த்தனம் போட்டு இப்படி தூக்கி தூக்கி ஆடுவா. அப்பேற்பட்ட எம்பெருமானை நாமெல்லாம் கண்டு தரிசித்து வாழ்க்கையில் எல்லா பலனையும் அடையணும். தியாகேசா ஆரூரா சப்த விடங்க ஸ்தலம் சொல்லணும்னு ரொம்ப நாளாக நினச்சிருந்தேன். Thank you. குற்றக்குறை இருப்பின் மன்னிக்கவும். Ramaswamy kumbakonam campus Kovai.